காரைக்கால் கிளை சிறையில் பல்வேறு அட்டூழியங்கள் நடந்து வருவதாக ஜாமீனில் வெளியே வந்த தினேஷ் என்பவர் பரபரப்பு வீடியோ வெளியிட்டுள்ளார். வழக்கு ஒன்றில் காரைக்கால் சிறையில் கடந்த 10 மாதங்களாக தினேஷ் என்பவர் கம்பி எண்ணி வந்தார். சில நாட்களுக்கு முன் ஜாமீனில் வந்த தினேஷ் காரைக்கால் கிளை சிறையில் நடக்கும் அட்டூழியங்கள் குறித்து புட்டு புட்டு வைத்து வீடியோ வெளியிட்டார். அதில் காரைக்கால் சிறையில் கஞ்சா புழக்கம் சகஜம், அங்கு காசு கொடுத்தால் எது வேண்டுமானாலும் கிடைக்கும் என வேதனையுடன் பதிவிட்டுள்ளார்.
நான் வந்து குடும்ப ஒரு பிரச்சனைகளால் வந்து ஒரு வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டேன். 9ஆம் மாதம் 3ஆம் தேதி நான் கைது செய்யப்பட்டேன் 2024இல். இப்போ ஒரு வெள்ளிக்கிழமை, போன வெள்ளிக்கிழமை தான் நான் எனக்கு பெயில் கிடச்சிச்சு. 10 மாதமாக நான் சிறையில் இருந்திருக்கேன். சிறையில் பல கொடுமைகள் நடக்குது. அந்த கொடுமைகளை என்னால் தாங்க முடியல. பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கொடுமைகளை வந்து அதிகாரிகிட்டையும் சொன்னாக்கா வந்து அதிகாரியும் சப்போர்ட் பண்ண மாட்றாங்க. அங்கே ஒரு தண்டனை கைதி வந்து ரெட்டை கொலை பண்ண ஒருத்தர் இருக்கார். அவரை வந்து பேசி கீசி அவரை வந்து எங்களை மிரட்டுறாரு. மிரட்டி பணம் பறிக்கிறாரு, பலரை போட்டு அடிக்கிறாரு. விசாரணை கைதிகளை வந்து சமைக்க சொல்லி கஷ்டப்படுத்துகிறாங்க அங்கே சிறையில். இதெல்லாம் அங்கே நடக்குது. அப்பப்போ வந்து போதைப் பொருட்கள்லாம் உள்ளே அலோட் பண்ணுறாங்க. அலோட் பண்ணி அந்த அந்த தவறும் நடக்குது. யாருக்காவது பிறந்த நாள்னாக்கா வந்து பிரியாணி போடுறாங்க. பிரியாணி போட்டு பல பிரச்சனைகளை வந்து ஆளாக்குறாங்க எங்களை. மனு பொருளில் வர்றதுல வந்து கஞ்சா, ஆன்ஸ் இதெல்லாம் கொண்டு வர்றாங்க. பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இதை வந்து பெட்டிஷன் எழுதி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதிகாரிகிட்ட கேட்டாக்கா வந்து பெட்டிஷன் பேப்பர் கொடுக்க மாட்டாங்க. ட்ரா பாக்ஸை வந்து விசாரணை கைதிக்கு கண் பார்வையில் வைக்க சொன்னாங்க நீதிபதி ஐயா. இன்னும் இது வரைக்கும் சிறையில் வந்து ட்ரா பாக்ஸை வந்து கண் பார்வைக்கு நேராக வைக்கவே இல்லை. பெட்டிஷன் பேப்பர் கேட்க போனாக்கா வந்து அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு அதிகாரிகள் சொல்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. என்னை அஞ்சு அதிகாரிகள் என்னை அடித்து எனக்கு மன ரீதியாகவும் உடல்